கைஸ், இன்னைக்கு சேலம் IRUMBAALAI ரோட்டில் இருக்கக்கூடிய ASSER AUTO CONSULTING அப்படின்ற ஒரு USED கமர்ஷியல் வண்டி ஷோரூம்க்கு தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம நிறையா புது வண்டிகள் பார்ப்போம். ஆனால் என்னதான் இருந்தாலும் ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்மளால் வந்து பட்ஜெட் போட முடியல அப்படிங்கும்போது செகண்ட் ஹேண்டில் ஒரு கமர்ஷியல் வண்டி வாங்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் நமக்கு வரும். அப்படி இருக்கும்போது இந்த ASSER AUTO CONSULTING அப்படின்றது கம்ப்ளீட்டாக கமர்ஷியல் வண்டிகள் மட்டும் செகண்ட்ஸில் சேல் பண்ணக்கூடிய ஒரு கன்சல்டிங். அப்போ இங்கே என்னென்ன வண்டிகள்லாம் வச்சுருக்காங்க, எவ்வளோ பட்ஜெட்லேருந்து வச்சுருக்காங்க, இங்கே வந்து நம்ம லோன் போடும்போது எவ்வளோ மினிமமாக டவுன் பேமெண்ட் பண்ண வேண்டியிருக்கும், இந்த மாதிரியான ஒரு பேசிக்கான ஐடியா எனக்கே முதல்ல வேணும். அதனால தான் சரி இங்கே விசிட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி இன்றைக்கி வந்திருக்கோம். வாங்க உள்ளே போயிட்டு என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்துடலாம். ஏய், நம்ம ரோட்ல இருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் மஹிந்திரால வந்து வண்டி வச்சிருந்தாங்க, நாலு வண்டி இருந்துச்சு. ஆனால் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த யார்டில் நிறையா வண்டிகள் நிப்பாட்டி இருக்கிறத பார்க்க முடியும். அதாவது இத்தனை எல்லாமே வந்து கமர்ஷியல் வண்டிகளை ஒரே இடத்துல பார்க்கணும் அப்படின்னா ஒரு சில கன்சல்டிங்ஸ் தான் இருக்கும். அதில் இந்த ஆசிர் கன்சல்டிங்கும் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டாக் வந்து வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் இருக்கக்கூடிய வண்டி வந்து பார்க்க முடியுது அதிகமாக. மாருதி சுசுக்கியோட சூப்பர் கேரி இருக்குது, சுப்ரோ இருக்குது, சுப்ரோவில் ரெண்டு மூணு வண்டி இருக்குது, டாடா ஏஸ் அந்த சைடு பிக்கப்பு, தோஸ்து இருக்குது, தோஸ்துலேயும் நிறையா வண்டி இருக்குது, நிறைய மாடல் இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன எவ்வளோ காஸ்ட்டு சொல்கிறாங்க அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து ஓனரை கூப்பிட்டுறலாம் ஃபஸ்ட்டு. கைஸ், இப்போ வந்து ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து இனோஜனா நம்ம கூட இருக்காங்க. அண்ணா ஹாய்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கண்ணா. நல்லா இருக்கேண்ணா.
அண்ணா, எப்படி வந்து அதாவது கன்சல்டிங்ஸ் வந்து நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஆனால் டெடிக்கேட்டடாக கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு அப்படின்னு சொல்லி கன்சல்டிங் வந்து நான் இங்கே அதுவும் இந்த அளவுக்கு பெருசாக இங்கே தான் நான் பார்க்குறேன். எப்படி இது தொடங்கணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
ஆமாண்ணா ஆமாண்ணா. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து நம்ம இந்த கன்சல்டிங் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஓகே.
அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி ரெண்டு வண்டி பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எனி டைம் ஒரு நாற்பது வண்டி ஐம்பது வண்டி எனி டைம் ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும்.
ம் ம் ம்
ஒரு சின்ன பட்ஜெட்லேருந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபாயிலேருந்து ஒரு ஏழரை எட்டு லட்ச ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட எல்லா பட்ஜெட்டுமே நம்மக்கிட்ட வண்டிங்க இருக்குது.
ஆ அருமைண்ணா.
ஒரு ஒன்றரை லட்ச ரூபாயில பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு கரெக்டான வண்டி, ஒரு லோன் போடாதம ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கையில் முன்பணம் வச்சுருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி வண்டியும் வச்சுருக்குறோம்.
ஆ ஆ ஓகே.
ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் முன்பணம் வச்சுருக்கிறாங்க, எங்களுக்கு நாங்கள் லோன் போட்டு டியூ டியூ கட்டி நாங்கள் வண்டி எடுத்து நாங்கள் தொழில் பண்ணி நாங்கள் டியூ கட்டிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் அது தகுந்த அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்லேயும் நாங்கள் வண்டி கொடுக்குறோம்.
ஆ ஆ அண்ணா சூப்பர்ண்ணா. அண்ணா
தமிழ்நாடு முழுசும் நாங்கள் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்றோம்.
இப்போ எனக்கு அதில் தான் என்ன டவுட்னா, இப்போ புது வண்டி அப்படிங்கும்போது கொஞ்சம் லோன் வந்து ஈஸியாக கிடச்சிரும்பாங்க. இப்போ செகண்ட்ஸில் வந்து எந்த அளவுக்கு நம்ம ஈஸியாக வந்து பண்ணி கொடுக்குறோம் லோன்?
நீங்கள் புது வண்டிக்கு போனீங்கன்னா தான் உங்களுக்கு லோனுக்கு உங்களுக்கு அதிக டாக்குமெண்ட் இதெல்லாம் கேட்டுகிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ
பழைய வண்டிக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு Aadhaar card, PAN card, licence, வீட்டு வரி ஒரு ஜெராக்ஸு.
ம் ம் ம்
அப்படி வீட்டு வரி ஜெராக்ஸ் இல்லைன்னா கேரண்டர் கையெழுத்து யாராவது ஒருத்தர் போகிறவங்களுக்கு ஒரு வீட்டுக்கு வீட்டு வரி ஜெராக்ஸ் ஒன்று கொடுத்தாங்கன்னா போதும். மற்றபடி வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க.
இப்போ வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு எப்படிண்ணா அது?
லோன் வெளியூருக்கு வந்தாலும் சரி இங்கே இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே ஒரே ப்ராசஸ் தான்.
ஓகே ஓகே ஓகேங்க. இப்போ நம்மக்கிட்ட என்ன மாடல்லாம் இருக்குது அப்படியே ஒரு அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டோம்னா பரவாயில்ல.
வாங்க அப்படியே காமிக்கிறோம்.
ஆனால் இங்கே நான் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா அந்த தோஸ்து வந்து நம்மக்கிட்ட நிறையா இருக்குது.
ஆமாம், தோஸ்து ஒரு ஆறு ஏழு வண்டிக்கு மேலே இருக்கும் நம்மக்கிட்ட.
ஆ ஆ ஓகே.
இப்போ இது பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டு ஒரு வருஷம் எஃப்சி இருக்குது, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு.
ஆ ம்
இது வண்டி பார்த்தீங்கன்னா கரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தாயிரத்துக்கு கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே.
ஒரு ஆறே முக்கால் லட்சம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். ஒரு ஐம்பதாயிரரூவா முன்பணமாக இருந்தால் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே. இது
இது பார்த்தீங்கன்னா தோஸ்துலாம் நாலு போல்ட் வண்டி, நல்லா ரீவேல்யூ உள்ள வண்டி தான் இது.
ஓகே ஓகே ஓகே. இது ரெண்டுமே ஒரே ஓனர் கிட்ட இருந்து வந்திருக்கும் போலயே.
ஆமாம், எல்லாமே அஞ்சு வண்டி ஆறு வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரே கம்பெனியில் எடுத்த வண்டி தான். ஒரு லைட் வெயிட் போட்டு ஓடின வண்டி தான். எல்லாமே ஒரு கம்பெனியில் எடுத்த வண்டி தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு அசோக் லேலாண்டு தோஸ்து, சிங்கிள் ஓனர் வண்டி தான். லைட் யூசேஜ் ஒன் வண்டி தான். ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஒன் வண்டி. இதோட ப்ரைஸும் ஏழே கால் லட்சம் சொல்லுது. ஒரு இருபத்தையாயிரம் முன்பணமாக இருந்தால் அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். பொலிரோவில் பார்த்தீங்கன்னா இது வந்து டிஐ இன்ஜினு, சென்சார் கிடையாது.
ம். ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இது.
ம் ம்.
பொலிரோ மேக்ஸ் டெக் ப்ளஸ் இது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா மூணு ஓனரு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம்.
ஆ. ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சரை லட்ச ரூபா சொல்லுது. அஞ்சே கால் லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ண, வண்டியோட விலை அஞ்சே கால் லட்சம்.
ம்.
லோன் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். ஒரு இருபத்தையாயிரம் இருந்தால் போதும், இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆனால் இங்கே வர வண்டிகள்லாம் நீங்கள் எப்படி வந்து இன்ஜின் செக் பண்ணுறீங்களா? அது எப்படிண்ணா?
தாராளமாக நாங்கள் செக் பண்ணிட்டு தான் வண்டி எடுப்போம். அதுக்குன்னு நாங்கள் ஒரு ஒரு மெக்கானிக்கே இங்கே வச்சுருக்குறோம்.
ஆ ஆ.
நாங்கள் போயிட்டு வண்டியெல்லாம் பார்த்துட்டு தரவாக நீட்டாக செக் பண்ணுவோம். செக் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இங்கே வண்டி எடுப்போம்.
ஓகேண்ணா ஓகே. இதில் நம்ம பேர் போட்டிருக்க மாதிரி இருக்கா ஆசீர்னு?
ஆ எல்லா வண்டியிலுமே மேக்ஸிமம் ஆசிரியர்னு தான் போட்டிருப்போம்.
Okay okay okay
paint அடிக்கலைன்னா அப்படியே நிறுத்திடுவோம். பெயிண்ட் அடிச்சிருந்தா நாங்கள் ஆசிரியர்னு போட்டுருவோம்.
ஓகே ஓகே okay
இது பார்த்தீங்கன்னா சிட்டி பிக்கப்பு ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி இது.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு முக்கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம். புது தொட்டி புது சைடு இருக்குது.
okay
இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் இருந்தால் இருந்தால் போதும், இதுக்கும் எடுத்துக்கலாம். ஒரு ஆறே கால் லட்சம் ஆறு லட்சம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம்.
okay
இது பார்த்தீங்கன்னா பொலிரோ மேக்ஸ் ட்ரெக் ப்ளஸ் இது கீழ்கட்டு வண்டி இது.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் இது.
ம் ம் ம்.
மூணு ஓனரு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், புது தொட்டி புது சைடங்களோடய கொடுத்துடலாம்.
ஓகே
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா சொல்லுது. அஞ்சே முக்கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம். ஜீரோ முன்பணத்துலேயே அந்த வண்டி கொடுத்துடலாம்.
ஓகே.
ஒரு ரூபா கூட தேவையில்ல. Aadhaar card, PAN card, licence இருந்தால் போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம் நீங்கள்.
இதெல்லாம் எவ்வளோங்கண்ணா ஓடி இருக்கும் கிலோமீட்டரு?
கிலோமீட்டர் தொண்ணூற்றி நாலாயிரம் ஓடிக்குது. கம்பெனி சர்வீஸ் தான் எல்லாமே.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா, பரவாயில்ல.
இது அசோக் லேலாண்டு தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
Okay
எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் எட்டு மாதம் கரண்டில் இருக்குது.
ஓகே
புது தொட்டி புது சைடு போட்டு கொடுத்தலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம். ஒரு ஐம்பதாயிரம் முன்பணமாக இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு அப்படியே இருக்கும். புது வண்டி Condition தான்.
okay.
ஏன்னா மேக்ஸிமம் எழுபதாயிரம் கிலோமீட்டரில் ஒன்றும் அவ்வளோவா ஓட்டியிருக்க மாட்டாங்க.
Correct correct கரெக்டுங்க.
அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புது வண்டி கண்டிஷனில் தான் வண்டியாக இருக்கும் உங்களுக்கு.
Okay okay. இப்போ நம்ம பக்கத்தில் மஹிந்திராவிலேருந்து ரெண்டு வண்டி இருக்குது, சுப்ரோ ஒன்று, மேக்ஸிமோ ஒன்று. ஸோ இந்த வண்டியை பற்றி சொல்லுங்களேன்.
இது பார்த்தீங்கன்னா சுப்ரோ, அது சுப்ரோ, இது மேக்ஸிமோ.
இந்த வண்டி.
அது இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி இது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வரும் கேரண்டியாக உங்களுக்கு இருபத்தி மூணு மைலேஜ் வரும்.
ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம் இந்த வண்டி.
ஓகே.
புது தொட்டி புது சைடங்களோடு இருக்குது.
ம் ம்
எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு.
எப்படி நான் பெ- பெரும்பாலும் வந்து வண்டிகள் பார்க்கும்போது பெயிண்ட்லாம் வந்து திருப்பி படு பண்ணி வச்சிருக்க மாதிரி தெரியுது.
ஆமாம், நாங்கள் எஃப்சிக்காக நாங்கள் எல்லாமே ரெடியாக தான் வச்சுருப்போம்.
நீங்கள் பண்ணுறீங்களா? ஓகே ஓகே ஓகே
எஃப்சி பண்ணுறதுக்காக நாங்கள் எல்லாமே ரெடியாக தான் வச்சுருப்போம். இது பார்த்தீங்கன்னா சுப்ரோ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு.
ம்
இது மூணு ஓனரு, புது தொட்டி புது சைடாங்க சைடாங்களோடு இருக்குது.
ம் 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 ஓகே.
இதுவும் எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கொடுத்துடலாம்.
ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா சொல்லுது, ரெண்டே முக்கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம்.
ம்
ரெண்டே கால் லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே
ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பர் கேரி பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்ச ரூபா தான் வண்டியே சொல்லுது. டீசல் வண்டி இது, பெட்ரோல் வண்டி கிடையாது, டீசல் வண்டி இது.
ஓகே
சிங்கிள் ஓனர், எஃப்சி ஒன்றரை வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு எட்டு மாதம் லைவில் இருக்குது.
ஓகே ம் ம்
இதோட ப்ரைஸ் வந்து மூணு லட்சம் சொல்லுது, ரெண்டே முக்கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம். ரெண்டரை லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு இருபத்தையாயிரம் இருந்தால் போதும் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே. இங்கே டாடா ஏஸ்ல மூணு வண்டி வச்சுருக்கோம்.
ஆமாம், டாடா ஏசியில் சென்சார் இருக்கும், சென்சார் இல்லாத எல்லாமே கலந்து தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சென்சார் இல்லாத வண்டி இது.
ஆ ஆ
பிஎஸ் ஃபோர் இன்ஜினு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, டாடா ஏசி கோல்டு, டீசல் வண்டி இது.
ஓகே. ம் ம்
சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, ரெண்டு ஓனரு, எஃப்சி ஒன்றரை வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு எட்டு மாதம் லைவில் இருக்குது.
ஓகே
உள்ள இன்டீரியர்லாம் சீட் கவரு, மேட்டு, அப்புல்சர் எல்லாமே போட்டு நீட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலே லட்சம் சொல்லுது, நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி ஃபைனலாக கொடுத்துடலாம்.
ஓகே.
மூணே முக்கால் லட்சம் வரைக்கும் லோனும் வாங்கி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு.
ஓ சூப்பர்ண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரவுண்டுமே ஹெச்டி இன்ஜின் இது, சென்சாரே கிடையாது.
ஓகே. ம் ம் ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸில் கொடுத்துடலாம் இந்த வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒன்றே கால் லட்சம் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். எழுபத்தையாயிரரூவா இருந்தால் போதும் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இது ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, டாடா ஏஸ் கோல்டு வண்டி இது, டீசல் வண்டி இது.
ஓகே.
இது பெட்ரோல் வண்டி கிடையாது, டீசல் வண்டி இது.
ம் ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நாலு லட்சமும் லோனே வாங்கி கொடுத்துடலாம். இதுக்கும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டி கொடுத்துடலாம்.
Okay okay.
இதுவும் எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்தில் கொடுத்துடலாம். ஜிப்பு எக்ஸல் இது, டீசல் வண்டி இது.
ம்
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி.
ஓகே.
எஃப்சி ஒன்றரை வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு எட்டு மாதம் லைவில் இருக்குது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் டீசலுக்கு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் தரும். டாடா கம்பெனி தான்.
ஆ ஆ ஓகே.
டாடா ஏசியில் கொஞ்சம் சின்ன வண்டி இது, அவ்வளோதான்.
ம் ம் ம்
இது லைட் வெயிட்டு போட்டு ஓடின வண்டி தான். இது கண்டெய்னராக இருக்கும். ஒரு ஏஜென்சி பர்பஸ்க்கு எடுக்கிறவங்களுக்கு இந்த வண்டி கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஒரு டன் ஒன்றே கால் டன் வரைக்கும் வச்சு ஓட்டிக்கலாம் இந்த வண்டிக்கு.
இதெல்லாம் எவ்வளோ லோட்ண்ணா போடுறது இதில்? ஓகேண்ணா. ஓகே ஓகே. ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் நினைக்கலாம், மூணு லட்சம் நினைக்கலாம், அப்படிலாம் எதுவும் நினைக்க வேணாம். வெறும் ஒரு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா.
கண்டெய்னர் கட்டினாவே இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா வருது.
ம் ம் ம்
அதனால் வண்டியோட விலையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்றோம்.
ஆனால் இப்போ நம்ம சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் ஆனா இல்லை கொஞ்சம்
இல்லை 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 எல்லாமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இது பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் ஜீட்டோ சின்ன வண்டி இது.
இதுண்ணா? ம்
டீசல் வண்டி இது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம்.
ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா மைலேஜ் ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு மேலே தான் மைலேஜ் தரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா சொல்லுது. ரெண்டு எண்பது ரெண்டே முக்காலுக்கே கொடுத்துடலாம். ரெண்டரை லட்சம் வரைக்கும் லோனே வாங்கி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. இதுக்கும் ஒரு இருபத்தையாயிரம் முன் பண்ண மாதிரி இருந்தால் போதும், அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
இது அசோக் லேலண்ட் தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல். இது சிங்கிள் ஓனரு.
ஆ ம் ம்
எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம்.
ஓகே
இதுவும் புது தொட்டி புது சைடங்கள் தான். இதுவுமே ஒரே கம்பெனியில் ஓடிக்கிட்டு இருந்த வண்டி தான் இது. இது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் லட்சம் சொல்லுது.
ஓகே ஓகே
நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறே கால் லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இது Bolero city pickup, city king. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு.
ஓகே.
எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம்.
ம் ம் ம்
இது லைட் வெயிட் போட்டு ஓட்டிகிட்டு இருந்த வண்டி தான் இது. அமேசானில் ஓட்டிகிட்டு இருந்த வண்டி இது. Salem Registration number இது.
okay okay. ம்
ஃபுல் கண்டெய்னர் இது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸில் எடுத்து கொடுத்துடலாம்.
ம் ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு ஏழு லட்சம் சொல்லுது. ஒரு அஞ்சு பத்தா என்ன பண்ண கொடுத்துடலாம். ஒரு ஆறே முக்கால் லட்சம் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு.
ஓகே.
இது பொலிரோவில் extra long one point seven வண்டி இது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம்.
ம் ம்
ஒன் பாயிண்ட் செவன் பர்மிட் வண்டி இது.
ஓகே.
மேல்கட்டு வண்டி இது. இதுவும் ஃபுல் கண்டெய்னராக இருக்கும். இதுவும் லைட் வெயிட் போட்டு ஓடின வண்டி தான் இது.
ம் ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழரை லட்ச ரூபா சொல்லுது. ஏழே கால் லட்சம் வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துடலாம். ஒரு ஏழு லட்சம் வரைக்கும் லோனே வாங்கி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. இதுக்கும் ஒரு இருபத்தையாயிரம் முன்பணமாக இருந்தால் போதும், அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா.
இது அசோக் லேலண்ட் தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு.
ஓகே
இது சிங்கிள் ஓனரு. இது ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. இது நாலு போல்ட் வண்டி தான் இது. இதுவும் ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் போட்டு ஓடின வண்டி தான் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா சொல்லுது. ஒரு ஆறரை லட்சம் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகே
ஒரு ஐம்பதாயிரரூபா போ இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே.
இதுவும் அசோக் லேலண்ட் தோஸ்து.
ஆனால் இது எல்லாமே ஒரே கம்பெனி தான் போலல்ல?
எல்லாமே ஆறு வண்டி ஒரே கம்பெனிலே தான் எடுத்தது. ஒரு அட்டை கம்பெனியில் ஓடிட்டு இருந்தது.
Okay okay.
Light weight போட்டு ஓடின வண்டி தான் எல்லா வண்டியுமே.
ஆ ஆ ஆ
இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி தான் இது.
ஓகே
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, நாற்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும்.
ஓகே.
எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் தான். நீங்கள் இந்த வண்டி நம்பர் அடித்து நீங்கள் கம்பெனிலேயே கூட செக் பண்ணிக்கலாம்.
புரியுதுண்ணா, புரியுது. ஆ ஆ ஆ
ஒரு சிலர் நம்ப மாட்டாங்க, இதெல்லாம் இவ்வளோ தான் ஓடி இருக்குமா அவ்வளோ தான் ஓடி இருக்குமான்னு நம்பலாம் கேட்பாங்க.
ஓகே.
இந்த வண்டி நம்பர் அடித்து நீங்கள் அசோக் லேலண்ட் தோஸ்து கம்பெனிலேயே செக் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் வண்டி வண்டி எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு லட்சம் சொல்லுது.
ஆ
ஒரு ஆறரை லட்சம் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கும். ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். ஆ இது அசோக் லேலண்டில் படா தோஸ்து ஐ த்ரீ மாடல். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி.
ஓகே
ஒரு ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸில் கொடுத்துடலாம். புது தொட்டி புது சைடங்களோடய இருக்குது வண்டி. லைட் யூசேஜ் ஓடின வண்டி தான் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம், எட்டே கால் லட்சம் கிடையாதுங்க. வண்டியோட விலையே பார்த்தீங்கன்னா வெறும் ஏழரை லட்சத்துக்கு தான் கொடுத்துடலாம். லோனே ஏழே கால் லட்சம் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஓகே.
இருபத்தையாயிரம் தான் இந்த படா தோஸ்து வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம் டெலிவரி.
இப்போ இது எவ்வளோ ஓனர்ண்ணா இந்த வண்டி?
ஒரே ஓனர் தான், ஒரே ஓனர் தான்.
ஓகே ஓகே. அண்ணா இப்போ நம்மக்கிட்ட லோன் போடுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து கொண்டு வரணும் பார்க்குறவங்க?
லோன் போகிறதுக்கு Aadhaar card, PAN card, licence, வீட்டு வரி ஜெராக்ஸ் ஒன்று, அவ்வளோதான்.
ஆ ஓகே, சரி, ஓகேங்கண்ணா.
வேறு எதுவும் தேவையில்லை.
கைஸ் இப்போ ஆசிர் கன்சல்டிங்லேருந்து அண்ணா உங்கள் பேர்?
முருகன்.
முருகன் அண்ணா இருக்காங்க. இவங்க தான் வந்து ஆளினால், அதாவது மெக்கானிக், இங்கே வந்து ஒரு கம்பெனி மெக்கானிக்னு வச்சுக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய வண்டிகள்லாம் டெஸ்ட் பண்ணி எடுக்கிற ஒரு முக்கியமான பர்சனும் இவங்க தான். ஆனால் ஒரு கஸ்டமரு ஒரு வண்டி கன்சல்டிங்கில் வந்து ஒரு வண்டி எடுக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கும், நம்ம என்னென்ன விஷயம்லாம் பார்த்து இங்கே எடுத்து வச்சுருக்கோம் வண்டி?
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்து எந்த வண்டியிலும் இல்லாத மாதிரி தான் நாங்கள் வந்து வெளியில் எடுத்தாலும் சரி, இல்லை தெரிஞ்ச மூலியமாக எடுத்தாலும் சரி, எந்த ஒரு வண்டியுமே கம்ப்ளைண்ட் இல்லாத வண்டியை தான் நாங்கள் வந்து எடுப்போம் வண்டியை மேக்ஸிமம்.
ம் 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 ம்
அதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இந்த மாதிரி கீர் பாக்ஸு வந்து கீர் லாக் ஆகிருக்கு, அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் இருந்தாலுமே நாங்கள் வந்து எல்லாம் சாட்டிஸ்ஃபையாக இப்போ கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபை என்னவோ அந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஆ ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. அது அதான் என்ன மாதிரி இப்போ உதாரணத்துக்கு வந்து கியர் பாக்ஸ் ஒன்று சொன்னீங்க, வேறு என்னெல்லாம் பார்ப்பீங்க?
வேறு இன்ஜினில் மே இன்ஜினில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா இல்லையா, புகை அதிகமாக வருதா வரலையா, அந்த மாதிரி எல்லா எந்த ஒரு வெஹிக்கிள் எடுத்தாலுமே நாங்கள் ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணிட்டு தான் எடுத்துகிட்டு வருவோம்.
ஆ ஆ ஆ ம்
கஸ்டமர் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏதாவது கம்ப்ளைண்ட்டு பக்க வண்டி வந்து இப்போ எடுத்துகிட்டு போகிறாங்க, டெலிவரி ஆகுது, ஏதாவது சின்ன ஒரு ஃபால்ட்டுனாலும் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
கஸ்டமரோட பெனிஃபிட் தான் எங்களுக்கு முக்கியம்.
ஓகே, புரியுதுண்ணா, புரியுது. இப்போ இங்கே எதுக்கு இங்கே வந்து நம்ம ஏதோ ஒரு இது வச்சுருக்கோம்ல, இது என்னது இது ஆக்சுவலாக? இதில் டூல்ஸ் அந்த மாதிரி வச்சுருக்கீங்களா?
ஆக்சுவலாக டூல்ஸ் அதான்.
ஆ
இப்போ வந்து நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, இப்போ கஸ்டமர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, அடியில் வந்து ஆயில் லீக் ஆகுது, எனக்கு இதை பண்ணி கொடுங்க மாற்றி கொடுங்கன்னா உடனே நம்ம பக்கத்தில் இருக்கிறதுனால எல்லாமே வந்து அவங்களுக்காக எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
ஆ ஓகே ஓகேண்ணா. அண்ணா நன்றிண்ணா, thank you தேங்க்யூண்ணா.
தேங்க்ஸ்ண்ணா, thanks.
மக்களே, இங்கே இருக்கக்கூடிய வண்டிகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத தாண்டியுமே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத நான் மெயினாக சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு தோஸ்தில் வந்து தோஸ்து லைட்டு எல்எஸ், தோஸ்தில் எல்எஸ்ஸாக இருக்கலாம், படா தோஸ்தாக இருக்கலாம், இல்லை பொலேரோவாக இருக்கலாம், எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வண்டி ஆறு வண்டி அப்படின்னு சொல்லி மொத்தமாக வச்சிருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு தோஸ்து தான் எடுக்க போகிறேன்னு சொல்லி முடிவு பண்ணி வந்தால் கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வண்டியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஒரு வண்டி வந்து கிலோமீட்டர் அதிகமாக ஓடி இருக்குது, அந்த பட்ஜெட் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா கம்மியாக ஓடின வண்டி வேணும் அப்படின்னாலும் தேடி எடுக்க முடியுது. அந்த அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய கன்சல்ட்டிங்கில் ஆப்ஷன்ஸ் அப்படின்றது நிறையா இருக்குது. இங்கேருந்து அங்கே வரைக்கும் வந்து உங்களால் பார்க்க முடியுது பார்த்தீங்களா? அதனால இன்கேஸ் நீங்கள் வந்து ஆப்ஷன்ஸ் நிறைய எதிர்பார்க்குறீங்க, ஒரே மாடல் வண்டி நிறையா இருந்துச்சு அப்படின்னா செலக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த கன்சல்ட்டிங் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். இல்லை அவங்கள்ட்ட கரண்ட்டாக இந்த வீடியோ நான் இப்போ போடுறேன், பட் நீங்கள் எப்போ இந்த வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு தெரியல. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு வண்டி தேவைப்படுச்சு அப்படின்னா அவங்களுக்கு கால் பண்ணி வேறு இந்த வண்டி அவைலபிளாக இருக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க வந்து அதுக்கு ரிப்ளையும் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து அதாவது ஒரு புது வண்டியே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்துட்டு செகண்ட்ஸில் வண்டி என்னென்ன காஸ்ட் வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், இந்த வண்டி வந்து எந்த அளவுக்கு ப்ரைஸும் சரி இந்த வண்டிகளும் சரி பிடிச்சிருக்கு அப்படின்றத, அது போக ஒர்த்தாக இருக்கா அப்படின்றத மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து நான் உங்களுக்காக வீடியோக்கள் கொண்டு வரேன். அது வரைக்கும் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். டாடா பாய்.